காளி அஷ்ட கர்ம மாந்திரீக இலவச பயிற்சி இந்த அஷ்ட கர்ம மாந்திரீகத்தை பொறுத்த வரைக்கும் காளி மாந்திரீகத்தில் போடக்கூடிய மூன்றாவது சித்து விளையாட்டுன்னு சொல்லுவாங்க ஸ்தம்பனம் இந்த செயலாக்கப்பட்டது தன்னை கண்டதும் பிறரோ அல்லது பிற விலங்குகளோ துஷ்ட ஆத்மாக்களோ அப்படி இல்லைன்னு கேட்டீங்கன்னாக்கா நீங்க விரும்பியவர்கள் எவராக இருந்தாலும் அவர்களை ஸ்தம்பனம் செய்து ஸ்தம்பனம் புரியுதுங்களா நிலை கொலையே வைக்கிறது நீர் நிலம் காற்று ஆகாயம் நெருப்புன்னு சொல்லக்கூடாது அவங்க இந்த நிமிஷம் வரைக்கும் ஒரு கலை அந்த கலையாகப்பட்டது வந்து ஸ்தம்பனம் நீரை கூட ஸ்தம்பிக்க வைக்கலாம் ஜலம் அதான் கேட்டீங்கன்னாக்கா மல ஜலத்தை கூட ஸ்தம்பனம் பண்றது ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா மாந்திரிகத்துல எதையோ செய்வாங்க பார்க்க முடியல பேச முடியல செய்ய முடியல என்னால் வந்து வீட்டில் நல்லா தான் இருக்கேன் ஆனால் அங்கே போனால் தான் செய்ய முடியல அவங்கள பற்றி பேசினா தான் எதுவும் செய்ய முடியல அப்படியே நில குலைஞ்சி நிற்கிறேன்னு சொல்கிறாங்க இல்லையா ஒரு உங்களை தாக்க வர்ற மனிதர்களாக இருந்தாலும் உங்களை வந்து பல வகையில் வந்து உங்களை அழிக்கணும்னு நினைக்கிற மனிதர்களாக இருந்தாலும் அவர்கள் உங்களுடைய முகத்தையோ உங்களுடைய கண் பார்வையோ பார்த்த உடனே ஸ்தம்பித்து போய் தான் எடுத்த செயல்களை வந்து மறந்து நிற்கிறதுக்கு பேர் தான் ஸ்தம்பனம் இப்போ புரிஞ்சுருக்கும்னு நினைக்கிறேன் ஏன்னு கேட்டிங்கனாக்கா இந்த ஸ்தம்பனத்தை செய்து முடிக்கணும்னு கேட்டிங்களாக்கா இதற்கு உண்டான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக அஷ்டமி அணிக்கு செய்யுங்க அஷ்டமி அணிக்கு உக்காந்து பொறுமையாக உட்காந்து நீங்கள் செய்கிறதுக்கு ஆரம்பிக்க ஸ்தம்பனம் என்பது வந்து சாதாரண ஒரு கலையே அல்ல இந்த ஸ்தம்பனத்தை செய்கிறதுக்கு அஷ்டமி நாள் அமாவாசை நாளும் இதுக்கு வந்து எந்த விதமான குறையும் இல்லாமல் உங்களுக்கு வசமாகும் ஒரு ஸ்தம்பனத்தை செய்யறதுக்கு அந்த நாள் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னாக்கா முதல் நாள்ல முதல் நாள் நீங்கள் வந்து ஸ்தம்பனத்தை மாந்திரீகத்தை பிரயோகம் பண்றீங்க அதை கத்துக்க போறீங்க அதை செய்ய போறீங்கன்னாக்கா அந்த நாள்ல நீங்க செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்களாக்கா காலையில செய்யறீங்களா தான் செய்யணும் அப்போ வந்து ஒரு மனதோட குளிச்சிட்டு ஒரு மனதோட உக்காந்து ஸ்தம்பனன்றது வந்து ஒரு ஏதோ ஒன்று சொல்லிடுறோம் ஸ்தம்பனம் தானே அப்படின்னு நினைக்காதீங்க அப்படி தவறி செய்தால் உங்களுக்கு பல பிரச்சனைகளை வந்து ஸ்தம்பித்து போகும் அதை கூட அதை கேட்டிங்கன்னாக்கா வருமானம் வருவது அப்படியே நிற்கும் தவறாக பிரிவாக்கப்படுத்துன்னு நினைக்கக்கூடாது நேர்மையான முறையில் பயன்படுத்திங்க அதை கேட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு எதிரி இருக்கிறாங்க அது வந்து அந்த எதிரியை வந்து அவங்கள நிலை கொலைய வச்சு அப்படி ஸ்தம்பிக்க வைக்க தப்பு இல்லை அதே மாதிரி கேட்டிங்கனாக்கா ஒரு துஷ்ட ஆத்மா அந்த ஆத்மாவை நீங்க கட்டுப்படுத்துறதுக்காக ஸ்தம்பி ஸ்தம்பனம் செய்யறதுல தவறு இல்லை ஆனா ஒருத்தரை ஏமாத்தி பணத்தை பறிக்கிறதுக்காகவோ இல்ல ஒரு பெண்ணினுடைய தவறான பெண் மேல இருக்கக்கூடிய மோகத்தினால தவறா செய்க்கா அது உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையை கொடுத்து அதன் மூலியமாக பல வகையில நீங்க கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏன் கேட்டாக்கா இச்ச ஆசைகளுக்கு மனதை வந்து பயன்படுத்தாதீங்க இச்சை ஆசைனாக்கா தன்னுடைய சொந்த இச்சை ஆசைக்காக பயன்படுத்தாதீங்க ஆனால் இந்த கலையாகப்பட்டது மற்றவங்களுக்கு பயன்பட செய்யணும் அதான் கேட்டிங்கன்னாக்கா மிகப்பெரிய ஒரு கல்யாணம் ஆகிட்டு இருக்கிறாங்க அவங்களுக்கு வந்து மிகவும் கணவனும் மனைவியாக பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் கீரியம் பாம்பு மாதிரி இருக்காங்க நாயம் பூனிய மாதிரி இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா அவங்களுக்கு ஒருத்தரை ஒருத்தர் ஸ்தம்பனம் பண்ணி கொடுத்தீங்கன்னாக்கா இவங்கள பார்த்தோன்னா அவங்க சண்டை போடாமல் இருக்கிறதுக்காக சரி உங்களை பார்த்தோன்னா ஒரு விலங்கு கொடூரமா தாக்குறதுக்கு வருதுன்னு கேட்டீங்கன்னாக்கா இந்த ஸ்தம்பனத்துக்கு உண்டான மந்திரத்தை நீங்க வந்து தினம் தினமும் சொல்லிக்கிட்டு இருக்கும் போது அந்த ஸ்தம்பனன்றது வந்து கேட்டீங்கன்னா இது நூத்தி எட்டுன்றது ஆயிரத்தி எட்டு முறை சொல்லி நீங்க அதை சித்தி பண்ணும்போது விலங்கு முதல் கொன்றது பூமிக்குள்ள இருக்கக்கூடிய எறும்பு புழு பூச்சி கூட உங்களுக்கு ஸ்தம்பனம் ஆயிடும் யாருக்கு மாந்திரிகர்களுக்கு ஸ்தம்பனம் ஆகும் அப்படி ஒரு உயர்வான கலைதான் இந்த கலை இந்த கலைய வந்து நீங்க அஷ்டமி அன்னைக்கும் ஆரம்பிக்கலாம் அதிகாலையில் அஷ்டமி அன்னைக்கு வந்து அதிகாலையில் வந்து நீங்கள் எந்திரிச்சி செய்யுங்க சாயந்தரம் ஒரு முறை அந்த மந்திரத்தை சொல்லுங்கள் காலையில் வந்து சுத்தமாக குளிச்சுட்டு ஸ்நானம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கீழே போட்டுக்கிற அதை கீழே நம்ம ஒரு வேட்டி கட்டிக்கங்க மேலே சட்டையோ பனினோ போடாதீங்க நான் சொன்ன மாதிரி அருகம்புல் இருந்தாலும் பரவாயில்ல தர்பையாக இருந்தாலும் பரவாயில்ல அருகம்புல்லும் தேவைப்படும் உங்களுக்கு அதனால் அருகம்புல் கொஞ்சம் அரத்தை வச்சுக்குங்க அது மட்டும் இல்லாமல் இந்த அருகம்புல்லும் அந்த தர்ப்புல்லை ரெண்டுமே நீங்கள் போடும்போது அதுக்கு தொட்டாசினிங்கினுடைய வேறு இலை முள்ளு குத்தமே எப்படி உக்காரதுன்னு கேட்டிங்களா முதல்ல அதை போட்டுருங்க தொட்டாசினிங்க சென்னாய் உரிவு போட்டுருங்க அதுக்கு மேலே என்ன பார்த்தீங்க புல்ல போடுங்க அதுக்கு மேலே அருகம்புல்ல போட்டு உக்காந்துருங்க இதெல்லாம் சேர்த்து எடுத்து ஒன்றா போட்டு இதுக்கு மேலே ஒரு நீங்கள் கட்டிக்கிட்டு இருக்கிற வேட்டி கட்டிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா மாந்திரிக்க பிரயோகம் பண்ணுறதுக்காக அதே கலரில் ஒரு துண்டு வாங்கி வச்சுக்கிட்டு இருப்பீங்க இல்லையா அந்த துண்டையும் இதையும் சேர்த்து கீழே போட்டு அது மேல துண்டை போட்டு அது மேல கூட உக்காரலாம் என்னங்க அதெல்லாம் அதெல்லாம் நம்ம எரிச்சி அதை சாம்பல் ஆக்கி மைய ஆக்கிலாம் அந்த துண்டை என்ன பண்ணுறதுனாக்கா அதை பத்தி எல்லாம் ஒன்னும் இல்லை அப்படி ஒரு மனசுக்குள்ள சந்தேகம் எல்லாம் வேணாம் அருகம்புல் அது பாத்தீங்கன்னா தர்ப்புல் அதுக்கப்புறம் தொட்டாசினி அதுக்கப்புறம் வந்து புதன் கிழமை அணைக்கு எடுக்கப்பட்ட அதாவது தொட்டாசினிங்க எடுக்கிறதுக்கு வெள்ளிக்கிழமை எடுத்துருங்க அதுக்கப்புறம் வந்து அருகம்புல் வந்து நீங்க எப்ப வேணாலும் எடுத்துக்கலாம் அருகம்புல் வந்து மூதண்டம் மூதண்டம்னாக்கா உலகத்தின் முதல் மூலிகை அருகம்புல் அருகம்பில் சாரை குடிச்சவங்களுக்கு எந்த விதமான தொல்லையும் இல்லாமல் நோய் நொடி இல்லாமல் இருக்காங்க இது வந்து பிள்ளையாருக்கு வந்து மிகவும் உகந்தது அதனால அருகம்பில் எடுக்கிறதுக்கு நாள் கிழமை தீ எதுவும் கத்தாகவும் இல்லை ஆனால் சென்னாய் உருவி நீங்கள் எடுக்கணும்னு கேட்டீங்களாக்கா புதன்கிழமை அதிகாலையில் எடுத்துக்கங்க தொட்டாசி நீங்கள் எடுக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னாக்கா வெள்ளிக்கிழமை எடுத்துருங்க இதை நாலுமே வச்சு நீங்கள் என்ன பண்றீங்க கேட்டீங்கன்னா கீழே போட்டுட்டு உக்காந்துக்கிட்டு அந்த ஒரு மந்திரத்தை வந்து இன்னைக்கு வந்து இந்த மந்திரத்தை வந்து ஸ்தம்பனம்ன்றது ஒரு திசையை மட்டும் பண்ணக்கூடாது நாலு திசு நாலு திசை எட்டு திக்கு பதினாறு கோணமோ ஸ்தம்பனாய ஸ்தம்பனாயன்னு சொல்கிறீங்க இல்லையா அது வந்து கேட்டிங்கன்னாக்கா காளியை உனக்கு சந்த உனக்கு ஸ்தம்பனமாகி அதுக்கப்புறம் எனக்கு ஸ்தம்பனமானு சொல்கிறது வந்து இந்த எதுக்காக அந்த வார்த்தை சொல்கிறேன் கேட்டிங்கன்னாக்கா காளி அஷ்டகர்ம மாந்திரிக்கத்தில் அவங்களுடைய பேர் இல்லாமல் வரக்கூடாது அதனால தான் ஆனா இந்த ஸ்தம்பன சக்கரத்தை பொறுத்த வரைக்கும் இது எழுத்துக்களாக இருக்காது எண்களாக இருக்கும் அந்த எண்ணை வந்து கரெக்டாக போட்டு அந்த எண்ணுக்கு கீழே வரக்கூடிய கோடுகளில் நீங்க யாரை ஸ்தம்பனம் பண்றீங்களோ யாரை ஸ்தம்பனம் பண்றதுக்காக செய்து கொடுக்குறீங்களோ அவங்களுடைய பேர் அதில் எழுதி அதுக்கு பிறகு நீங்க அவங்களுக்கு கொடுத்து அனுப்பலாம் ஸ்தம்பனம் மாந்திரிகத்தை முழுமையாக கற்று முடிந்ததுக்கு அப்புறம் இந்த மந்திரத்தை வந்து முதல்ல கிழக்கு முகமாக ஆரம்பிக்கிறீங்க அடுத்தது மேற்கு முகமாக ஆரம்பிக்கிறீங்க அடுத்தது வடக்கு முகமாகவும் அதுக்கு அடுத்தது வந்து தெற்கு முகமாகவும் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க ஒரே நாளில் நாலு பக்கம் நாலு முகமாக உக்காந்து நான் சொல்லணுமா அப்படி கிடையாது ஒரு நாளைக்கு கிழக்கு பக்கம் காலையில் உக்காந்தீங்க மறுநாள் வந்து அதிகாலையில் வந்து மேற்கு பக்கமாக உக்காருங்க மேற்கு நோக்கி மேற்கு பக்கம் உங்களுடைய முகம் இருக்கிற மாதிரி உக்காருங்க அடுத்து வடக்க வடக்க வந்து நீங்கள் பார்த்த மாதிரி உட்காருங்க அதுக்கப்புறம் தெற்கு பார்த்த மாதிரி உக்காருங்க நாலு திசை எட்டு திக்கு பதினாறு கோணம் தான் சொல்லியிருக்கோம் முதல்ல நாலு திசையை வந்து நீங்கள் மந்திரத்தை சொன்னாவே அது எட்டு திக்கு பதினாறு கோணமாக உங்களுக்கு ஸ்தம்பனமாகி உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும் ஆரம்பிக்கிறது இதுக்கு வந்து நாள் தேவையில்லை அமாவாசையாக இருந்தால் நல்லது அடுத்தது அஷ்டமியாக இருந்தால் மிகவும் நல்லது இந்த ரெண்டு நாளில் நீங்கள் இதை துவங்கலாம் இதை துவங்குறதுக்கு முன்னாடி இந்த ஸ்தம்பனம் நீங்கள் மந்திரத்தை வந்து பிரயோகம் பண்ண கேட்டிங்கன்னாக்கா அதையே வாழை இலையில அரிசி மாவை செய்கிறீங்க தப்பு இல்லை ஆனால் அந்த இது மட்டும் நெய்வேத்தியம் மட்டும் கொஞ்சம் பூஜை போற பொருட்களை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்குங்க வாசனை திரைவங்கள் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும் ஸ்தம்பனன்றது வந்து உணவுப் பொருட்கள்லையே இனிப்பு கொஞ்சம் அதிகமாக சேர்க்க வேண்டியதாக இருக்கும் இனிப்பு அதுக்கப்புறம் அந்த இனிப்புன்னு கேட்டிங்கன்னாக்கா இருக்கிறவங்க நெய்யில் இருக்கக்கூடிய நீங்கள் இனிப்பு பலகாரத்தோடு செஞ்சு வைக்கலாம் நீப்பு உங்களுக்கு கூட செய்து போடலாம் இல்லை என்னால் முடியாது நான் வந்து பேக்கரியில் இருக்க ஸ்வீட் கடையில் இருக்கிற ஸ்வீட் மேடம் வாங்கினாக்கா அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்துது அதை பார்த்து செஞ்சுங்க சரி என்னால் எதுவுமே முடியலனாக்கா அச்சு வெள்ளமாக வாங்கி வச்சு செய்யுங்க அச்சு வெள்ளம் பச்சரிசி இதெல்லாம் வச்சு செய்யுங்க தாராளமாக உங்களுக்கு முழுமையான பலன் கிடைக்கும் சரி நாலு திசைக்கு உக்காந்து உங்களுக்கு நான் சொல்ல சொல்லிட்டேன் எட்டு திக்கிக்கும் பதினாறு கோணத்துக்கும் அது வந்து உங்களுக்கு ஸ்தம்பனமாக சொல்லியாச்சு முதல்ல கிழக்கு முகமாக போது நெய்வேத்தியம் போகிறது எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா நீங்கள் கிழக்கு முகமாக உக்காடுறீங்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்களானாக்கா நெய்வைத்தியன்றது உங்களுக்கு முன்பக்கமாக இருக்கணும் பின்பக்கமாக இருக்கக்கூடாது அந்த காளியினுடைய உருவ சில செய்து சொல்லியிருக்கிறோம் இல்லையா நான் அதாவது சில செய் சொல்லியிருக்கேன் இல்லையா அதை நீங்கள் முன்னாடி வச்சுட்டு செய்யுங்க அதுக்கு அடுத்ததாக நீங்கள் நாலு திசையில் கிழக்கு முகமாக பார்த்தா நீங்கள் உக்காந்தாலும் உங்க உங்களுக்கு எதிர்க்காதான் நெய்வேத்தியம் இருக்கணும் மேற்கு முகமாக உக்காந்தாலும் உங்களுக்கு பார்த்த மாதிரி தான் நெய் வைத்தியிருக்கோம் கிழக்கு முகமா உக்காரது மட்டும்தான் கஷ்டமா இருக்கும் நீங்க வந்து அந்த நெய் வைத்தியம் நீங்கள் பூஜை புனஸ்காரம் செய்யறது மற்ற எந்த திசையில் வக்காரும் போது அது உங்களுக்கு முன்னாடி கரெக்டாக இருக்கும் நீங்க எங்க இருக்கிறீங்களா அங்கே வைக்கலாம் அந்த உருவ பொம்மை அந்த உருவ உருவ பொம்மைக்கு காலுக்கு கீழே அந்த நெய் வைத்தியத்தை போட்டுட்டு தூப தீபமெல்லாம் காட்டணும் ஒவ்வொரு நாளுமே நீங்கள் மாந்திரிகத்தை பிரயோகம் பண்ணும்போது அதுக்கு வந்து ஊதுவத்தியோ இல்லை சாம்பிராணி புகையோ கற்பூர வாடையோ அப்படி இல்லைன்னு நீங்க நீங்கள் ஏற்றி வச்சுட்டு இதெல்லாம் செய்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக உக்காந்து இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணுங்க இந்த மந்திரத்தில் வந்து எண்ணுக்கள் தான் இருக்கு எழுத்துக்கள் இல்லைன்னு சொல்லியிருக்கேன் எதுக்காக எழுத்துக்களே இல்லாமல் எண்ணுக்களை மட்டும் போட்டிருக்கணுங்கடா அதுக்கு ஒரு ரகசியம் இருக்குது புரியுதுங்களா ஒரு மனிதனுக்கு வந்து எண்ணும் எழுத்தும் அது ஒரு பெரிய விஷயம் அதை அப்புறம் சொல்லணும் நம்ம அதை நீங்கள் இது மட்டும் போட்டு நீங்கள் கற்றுக்குங்க இதுக்கு காளியினுடைய மந்திரத்தை நம்ம போட்டிருக்கோம் காளி மந்திரத்தை வந்து நூத்தி எட்டு முறை பிரயோகம் பண்ணணும் அதிகாலையில மாலையில வந்து நீங்க உணவு என்பது வந்து மாமிசம் கலந்த உணவாக போட்டு அதுவும் நூத்தி எட்டு முறை செய்யலாம் காலையில ஒரு இடத்துல செய்துட்டு மாலையில மற்ற இடத்துல மாத்தி உக்காந்து செய்யலாமா செய்யக்கூடாது ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா காலை மாலை இரண்டுமே ஒரு மனிதனுக்கு மிகவும் அவசியம் அதனால காலையில நீங்க எங்க உக்காந்து செய்றீங்களா அதிகாலையில அதே இடத்துல நீங்க உக்காந்து மாலையிலையும் செய்யுங்க இதில் நீங்கள் மாற்றி செய்யக்கூடிய ஒரே ஒரு ஒருலாம் கேட்டீங்கன்னாக்கா அந்த நீங்கள் பூஜை போடுறீங்க இல்லையா நெய்வேத்தியம் பண்ணுறீங்க இல்லையா அந்த நெய்வேத்தியம் மட்டும்தான் மாற்றமாக இருக்கணும் மற்றபடியெல்லாம் நீங்கள் எப்படி உக்காந்து செய்யுங்களோ அப்படியே செய்யலாம் முக்கியமாக ஸ்தம்பனம் செய்யக்கூடிய ஆணா இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தீட்டு படக்கூடாது காளிக்கு கூடவா தீட்டு படக்கூடாது அப்படி பார்த்தாக்கா காளிதா காளிமா தாய் வந்து தீட்டாவாதே இருந்திருப்பாங்களா அவங்க தெய்வம் தெய்வத்தை வந்து நம்ம சோதனை பண்ணி பார்க்க கூடாது அப்படி ஒரு கேள்வி மனிதனுக்கு வரும் எனக்கே வருதுன்னு அவங்களுக்கு வராதா கண்டிப்பாக வரும் அந்த மாதிரி இருக்கும் போது நீங்கள் தீட்டுப்படாமல் இருந்து செய்திங்களாம் ரொம்ப நல்லது நான்வெஜ் சாப்பிட்றதுல தவறு இல்லை நான்வெஜ் வந்து படையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு ஆரம்பிங்க நேற்று சொன்ன மாதிரி படையல் போடும்போது வந்து மிகவும் எச்சரிக்கையாகவும் மிகவும் கவனமாகவும் நீங்கள் போடணும் எப்படி போடணும்னு கேட்டீங்களானாக்கா படையில போட்டுட்டீங்கனாக்கா அந்த படையில வந்து முதல்ல ஒரு ஒரு தண்ணியை தெளிச்சுட்டு ஒரு பிடி அன்னமோ ஒரு பிடி மாமிசம் கலந்த உணவையோ எடுத்து அந்த உருவ பொம்மை செஞ்சிங்க இல்லையா அந்த உருவ பொம்மைக்கு பக்கத்தில் வச்சுட்டு அதற்கு பிறகு அந்த இலைய கொஞ்சம் தூரமாக இழுத்து அதுக்கப்புறம் உக்காந்து சாப்பிடுங்க உங்களுக்கு நல்லது கடவுளுக்காக போட்டது உங்களுக்கு ஒரு கலையை கத்து கொடுக்கறதுக்காக போட்ட அந்த இலையில அப்படியே உக்காந்து சாப்பிடாதீங்க அது அவ்வளவு நல்லதா இருக்காது நீயும் நானும் ஒன்னா அப்படின்றது வந்து ஏன் கேட்டீங்களாக்கா நீங்க வணங்குறது ஆக்ரோஷமான தேவி நீங்க பணிஞ்சு போனீங்கன்னாக்கா அவங்க உங்க மேல வந்து கருணை மட்டும் இல்ல உங்களுக்கு பல வகையான நன்மைகளும் செய்வாங்க இல்ல துணிஞ்சவனுக்கு துக்கம் இல்ல பயந்தவனுக்கு வாழ்க்கை என்று தைரியமா செய்ய ஆரம்பிச்சீங்கன்னாக்கா அவங்க உங்களை பயமுறுத்த ஆரம்பிப்பாங்க பல வகையில இன்னல்களும் சுமைகளும் கஷ்டங்களும் வேதனைகளும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க நான் பல பேரை பாத்திருக்கேன் மாந்திரிகத்தை வந்து கையால் தெரியாம கையாண்டு பல வகையில் வந்து சீரழிஞ்சு போனவங்களை பார்த்துருக்கேன் அதனால செய்கிறது வந்து மனசார நான் சொல்லி கொடுக்குறேன் நீங்களும் வந்து மனப்பூர்வமாக கற்றுக்குங்க கத்துக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டிய விஷயமே குளிக்கிறோம் எந்திரிக்கிறோம் மாந்திரிகத்தை கற்றுக்குறோம் இந்த மாந்திரிகத்தை எப்படி பிரயோகம் பண்ணணும் எப்படி பண்ணணுன்றதெல்லாம் மாந்திரிகரன்றதை வந்து மற்றவங்க தான் சொல்லணும் உங்களை நான் ஒரு மந்திரவாதி நான் ஒரு மந்திரவாதின்னு நீங்களே சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது நீங்கள் தொட்டது தொலங்கனாவ சொன்ன வார்த்தை பலிதமானாவோ நீங்கள் மந்திரவாதி தான் அந்த வார்த்தைகளும் பலிதமாகறதுக்காகவும் நீங்கள் செஞ்சு கொடுத்து ஒன்று ஒன்று வந்து மக்களுக்கு நல்லதுக்காகவும் அதான் கேட்டீங்களா தவறான உறவாக இருந்தால் சேர்த்து வைக்காதீங்க முக்கியமான விஷயம் தவறான உறவுன்னு கேட்டாக்கா ஒரு கு அதாவது பசிக்குதுன்றதுக்காக எது வேணாலும் நம்ம ஆகாரமாக உண்றது தப்பு இல்ல அதுக்காக அறுவறுப்பான சில விஷயங்களை வந்து மாந்திரிகத்துல வந்து செஞ்சிடாதீங்க முக்கியமாக மாரணத்தை தொடாதீங்க மாரணத்தை தொடறதுனால மாரணனான மாரணத்துக்கு உண்டான சக்கரமோ மந்திரமோ எளிமையான முறையில் உங்களுக்கு நான் போட்டுடுறேன் நீங்களும் அதை பார்த்துருங்க ஆனால் மாரணம் செய்வது வந்து நம்மளுக்கு வந்து அவ்வளோ சிறந்ததாக இருக்காது மாரணம் செய்தவங்க நிறைய பேர் இருக்கிற இடம் தெரியாம வாழ்ந்த வாழ்க்கையும் இல்லாம மறைஞ்சு போயிருக்கிறது நான் பார்த்துருக்கேன் அதனால சக்திக்கு ஆகாத சில விஷயங்களை செய்யாத சிவனுக்குள் சக்தி அடக்கம் சக்திக்குள் சிவன் அடக்கம் அந்த சக்திக்குள்ளே வந்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தேவதைகளும் அடக்கம் துஷ்ட ஆத்மாக்கள் முதல் கொண்டு இருந்து ஆக்ரோஷ தெய்வங்கள் முதல் கொண்டு அமைதியான தெய்வமோ சாந்த சுரூபமான தெய்வமோ மொத்தமே சக்திக்குள்ளே தான் அடங்கும் அந்த சிவனே அவர் அந்த அம்மாக்குள்ள அடக்குன்னு கேட்டீங்கன்னாக்கா எல்லா மாந்திரிகமாக அவங்களுக்கு தான் பெண் தெய்வம் என்பது வந்து நீங்க பூஜித்தீங்கன்னாக்கா அது தெய்வம் மட்டும் இல்லை குல தெய்வமா இருந்து காப்பாத்தும் ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா பெண்களை வணங்குறதும் பெண் தெய்வத்தை வணங்குவதும் கரெக்டான முறையில் செய்தா உங்களுக்கு கை மேல் பலன் வந்து அதிகமாக கிடைக்கும் இந்த அம்மாவை வந்து நீங்க வணங்குறீங்க காளிமா தாயினுடைய அஷ்ட கருமத்தையும் நீங்க பிரயோகம் பண்றதுக்காக நான் ஒவ்வொன்றும் போடுறேன் அதை நீங்கள் பாக்குறீங்க செய்றீங்க இச்சை ஆசை இருக்கக்கூடாதுன்னு ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் இச்சை ஆசைன்னு கேட்டா தன் உங்களுடைய விருப்பத்துக்காக யாரையுமே நீங்க வசியம் ஸ்தம்பனம் பண்ணுறதோ வசியம் பண்ணுறதோ இல்லைன்னு கேட்டீங்கன்னாக்கா இதை செஞ்சு அவங்கள வந்து நம்ம ஏதாச்சும் செய்யணும்னு நினைக்கிறதோ அழிக்கணும்னு நினைக்கிறதோ திருடணும்னு நினைக்கிறதோ பொய் சொல்லணும்னு நினைக்கிறதோ அபகரிக்கணும்னு நினைக்கிறதோ என்ன ஒரு துளி கூட இருக்கக்கூடாது கஷ்டம் என்பது மனிதனுக்கு காலப்போக்கில் வந்து போற ஒரு சின்ன பிரச்சனை தான் அது ஒரு வருஷமாக இருக்கலாம் இல்லை ரெண்டு வருஷமாக இருக்கலாம் பல நாளாக கஷ்டத்துலாம் இருக்கிறோங்க நாங்கள் என்ன பண்ணது அப்படி என்ன பண்ண கேட்டீங்கன்னாக்கா கஷ்டத்தை கொடுத்த கடவுள் அதை தீக்கிறதுக்கு ஒரு வழியும் கொடுப்பாரு அந்த வழியை நோக்கி நீங்கள் போயிருக்க மாட்டீங்க நானும் போயிருக்க மாட்டேன் இதுதான் அதனுடைய விஷயமே கடவுள் கொடுக்க காத்துக்கிட்டுருக்கிறாரு ஆனால் அவர் நம்மளுக்கு என்ன விதி கொடுத்துருக்குறாரோ அந்த பாதையில போனோம்னா வெற்றி என்பது வந்து ஈஸியாகவே கிடைக்கும் சரி இது நீங்கள் உக்காந்து செய்கிறதுக்கு உண்டான வழியும் சொல்லியாச்சு விளக்கம் ஏற்றி வச்சு செய்யணுன்றது சொல்லியாச்சு விளக்குன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றலாம் நெய் தீபமாக ஏற்றிக்கலாம் சரி ஒரு குறை ஒன்று இருக்குது நெய் தீபத்தை நீங்கள் காலையில் ஏற்றிட்டீங்கன்னாக்கா இது வந்து விடியோ காலம் ஏற்றிட்டீங்கன்னாக்கா மறுநாள் அதை தொடர்ந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்கணுமா அப்படியெல்லாம் கிடையாது நீங்கள் சாமியை கும்பிட்டுருக்கு பிறகு உங்களுக்கு விருப்பம் வந்தாக்கா அதே வந்து விளக்கை அதான் உங்களுக்கு வந்து எண்ணெய் நிறையா இருந்தாவோ இல்லை நெய் நிறையா இருந்தாவோ நீங்கள் வச்சுட்டு போங்க அப்படி இல்லைன்னு கேட்டீங்கன்னாக்கா உங்கள் கையால் வந்து அந்த செண்டு மல்லி இருக்குது பூ வேணும் பூ வேணா இருக்குது இல்லையா அப்போ எந்திரிச்சி மந்திரமெல்லாம் சொல்லிட்டு வெளியில் போகும்போது உணவெல்லாம் சாப்பிட்டுட்டு போகும்போது உங்களுக்கு இப்போ இருக்கட்ட பரவாயில்ல அணைக்கலான்னு கேட்டீங்கன்னா அந்த பூவை எடுத்து அணைச்சி வச்சுட்டு கையை எடுத்து கும்பிட்டு நீங்கள் போகலாம் ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா மாந்திரிகம் கத்துக்கிறது ஒரு காலத்தில் வந்து என்ன சொன்னாங்க நீ ஏத்தின விளக்கு அணையவே கூடாது நீ கடைசி வரைக்கும் அதை அதை பார்த்துக்கினா வாழ்க்கை போயிடும் எந்த வேலை செய்ய முடியும் வேலையும் செய்யணும் இப்போ இருக்கிற இந்த உலக காலகட்டத்தில் வேலையும் செய்யணும் தொழிலும் செய்யணும் குடும்பத்தையும் காப்பாற்றணும் அந்த குடும்பத்தை காப்பாற்றணும் மற்றவங்களை காப்பாற்றுறதுக்காக அந்த மாந்திரிக கலையும் கற்றுக்கணும் இந்த கலையாகப்பட்டது மிகவும் எளிமையாக தான் போட்டிருக்கேன் மிக ரொம்ப கஷ்டமாக சக்கரமெல்லாம் போடல எளிமையான சக்கரங்களை போட்டிருக்கேன் பயனுள்ள சக்கரங்களாக போட்டிருக்கேன் அந்த சக்கரத்துக்குள்ளே எழுத்து இருக்குது அந்த எண்ணுக்களை வந்து விட்டுட்டு அந்த எண்ணுக்களை போடணும் போட்டு முடிச்சுட்டு அந்த கோடு வரத்து பார்த்தியா அந்த கோடில் தான் நீங்கள் யாரை வந்து ஸ்தம்பனம் செய்ய போகிறீங்களோ அவங்களுடைய பேரை எழுதணும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அந்த எண்ணுக்களை பார்த்துக்குங்க அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னாக்கா அந்த எண்ணுக்கள் எங்கே இருக்கும் அந்த எழுத்துக்கள் அதுக்கு கீழே வந்து நாலு கோடு மாதிரி வருது இல்லையா அந்த கோட்டில் எங்கே வேணாலும் பேரை எழுதிக்கலாம் இணைக்கிறதுக்கு ஆண் பேரோ பெண் பேரோ வசியத்துக்கு போட்ட மாதிரி பேர் மாற்றி மாற்றி போடணுன்ற அவசியமெல்லாம் கிடையாது ஸ்தம்பனத்துக்கு இவங்க பேரை எழுதிட்டு அவங்க பேரை எழுதலாம் அவங்க பேரை எழுதிட்டு இவங்க பேரை எழுதலாம் அந்த தகுடை மடிக்கும்போது எல்லாமே ஒன்று சேர்ந்துக்கும் வாசனை திரவியெல்லாம் போட்டு தான் இந்த தகுடு இந்த சக்கரத்தை நான் போட்டிருக்கேன் நீங்க தகுட்டுல எழுதி இந்த சக்கரத்தை வச்சுக்குங்க வச்சுக்கிட்டீங்கன்னா மிகவும் உங்களுக்கு உதவியாக இருக்கும் அது மட்டும் இல்லாம வாசனை திரவியன்றது வந்து புனுக்கு கஸ்தூரி அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா சவ்வாது இதையெல்லாம் வாங்கி வீட்டுல வச்சுக்குங்க வீட்டுல வச்சுக்கிட்டு இருந்தா தான் நல்லா இருக்கும் இல்லாட்டி முக்குடல்னு கேளுங்க முக்குடல் கொடுத்தாங்கன்னா உள்ள எல்லா திரவியமும் சேர்த்து முக்குடல் ஒன்று கொடுப்பாங்க அதை வாங்கி வச்சுக்கிட்டு இந்த சக்கரத்துங்களுக்கு நீங்கள் பயன்படுத்துங்க சரி ஆச்சா அடுத்தது வந்து மந்திரத்தை பிரயோகம் பண்ணும்போது நீங்கள் உக்காந்துக்கிட்டு இருக்கிறீங்களா அந்த ஆசனம் அந்த இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணும்போது உக்காந்து அந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை நீங்கள் பா சொல்கிறீங்க கரெக்டுங்களா அந்த நூற்றி எட்டு முறை சொல்லும்போது உங்களுடைய கவனச் இருக்க இருக்கக்கூடாது சத்தமோ கூசலோ இருக்க கூட வீட்டில் வந்து ஒரு பக்கம் செல்போனை பார்த்துக்கணும் ஒரு பக்கம் டிவியை பார்த்துக்கணும் ஒரு பக்கம் வீட்டில் எல்லாம் வந்து சத்தம் போட்டுக்கிட்டு ஒரு அமங்கலம் வந்து அந்த மந்திரத்தை சொல்ல முடியாது அதுக்கு தான் அதிகாலையில் மூன்றரை மணிக்கு எந்திரிங்க கொஞ்சம் சத்தம் இல்லாமல் பொறுமையா இருக்கும் சரி இல்லைங்க மூன்றரை மணிக்கு எந்த எங்க வீட்டு பக்கத்தில் ஃபேக்டரி இருக்குது எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து ஒரு குழா போட்டிருக்காங்க ஜனமெல்லாம் வராங்க போறாங்க சத்தமாக இருக்குதுனாக்கா தனி ஒரு இடத்தை வந்து இந்த மண் மந்திரத்தை பிரயோகம் பண்ணுறதுக்காக தனியாக ஒரு இடத்த வந்து நீங்க முடிவு பண்ணி செய்யுங்க ஸ்தம்பன மந்திரம் என்பது வந்து முதல்ல நீங்க அந்த தேவிக்கும் இந்த மந்திரத்துக்கும் ஸ்தம்பனம் ஆயிடுங்க அந்த மந்திரத்தை சொல்லும் போது உங்களையும் மறந்து நீங்க அந்த காளி மாதக்கு நீங்க தான் உங்களுக்கு அந்த கலை மொத்தமே அடிமையாகி நீங்க செய்யறது எல்லாமே பலிதமாகும் ஒரு வேலை செய்யறதுக்கு முன்னாடி நூறு முறை யோசனை செய்யுங்க செய்யதுக்கு அப்புறம் ஒரு முறை கூட யோசனை செய்யாதீங்க சரிங்களா மிகவும் நல்ல சக்கரத்தையும் மிகவும் நல்ல மந்திரத்தையும் நான் போட்டிருக்கேன் இதை பார்த்து பொறுமையா செய்யுங்க அஷ்டமி நாளும் அமாவாசை நாளும் ஸ்தம்பனம் செய்வதற்கு உகந்த நாளாக இருப்பதனால அதுக்கு வந்து நாலு கிழமையெல்லாம் தேவையில்லை அந்த அஷ்டமி அடுத்தது அமாவாசை இந்த ரெண்டு நாள்லயே நீங்க பயன்படுத்த முதல்ல பயன்படுத்துறது மட்டும்தான் அந்த நாள் இந்த சக்கரத்தையும் அந்த மந்திரத்துக்கெல்லாம் முதல்ல தான் அந்த நாள் அதற்கு பிறகு நாலு கிழமையெல்லாம் தேவையில்லை அதிகாலையும் மாலையில மட்டுமே நீங்க செய்துக்கிட்டு வரலாம் ஒருவேளை நீங்க வந்து நான் சொல்றதெல்லாம் வந்து வெள்ளிக்கிழமை சொன்னாக்கா வருஷம் வாரத்துக்கு ஒரு முறை வெள்ளிக்கிழமை வருது அஷ்டமினா மாசத்துக்கு ஒரு முறை வருது அந்த மாசத்துல ஒரு நாள் தான் நம்ம மந்திரத்தை பிரயோகம் பண்ணலாம் நீங்க தப்பா கணக்கு போடுறாதீங்க ஆரம்பிக்கிறது மட்டும் அமாவாசை அனைக்கும் அஷ்டமி அனைக்கும் மற்ற நாள்ல தினம் தினமும் செய்து நூத்தி எட்டு முறை ஒரு நாளைக்கு காலையில் சொல்லிட்டீங்களா மாலையில ஆயிரத்தி எட்டு சொல்லி சித்தி ஆன உடனே நீங்க அமைதியா ஆகலாம் அதுக்கப்புறம் நீங்க பிரயோகம் பண்றதுக்கு ஆரம்பிக்கலாம் ஒண்ணும் தப்பே கிடையாது சரி இதெல்லாம் செய்து முடிச்சிட்டு இதெல்லாம் பாருங்க அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்